இந்திரா காந்தி தனக்கு வந்த அரசியல் நெருக்கடியை தேசத்தின் நெருக்கடியாக மாற்றி அப்பாவி மக்களை அல்லல் பட வைத்த நாள் ஜூன் இருபத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரேபரலி தொகுதியில் போட்டியிட்ட இந்திரா காந்தி அரசு இயந்திரங்களை தவறாக பயன்படுத்தி தேர்தலில் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் இந்திரா காந்தி வெற்றி பெற்றது செல்லாது என்றும் ஆறு ஆண்டுகளுக்கு இனி அவர் எந்த தேர்தலிலும் போட்டியிட முடியாது எனவும் தடை விதித்தது அலகாபாத் உயர்நீதிமன்றம். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஜூன் இருபத்தைந்தாம் தேதி இந்திரா காந்தி எமர்ஜென்சியை அமல்படுத்தி ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்.
தனக்கு ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்தியா முழுமையும் நெருக்கடி நிலையை அமுல்படுத்தியவர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள்.
பத்திரிகை சுதந்திரம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. யாரையும் எந்தவிதமான காரணமுமின்றி போலீசார் கைது செய்து கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கினர். மக்களின் அடிப்படை உரிமைகள் திரும்ப பெறப்பட்டது. மக்களுக்கு வலுக்கட்டாயமாக குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டது. எதிர்த்து பேசினால் கைது, சிறை, சித்திரவதை, கைது செய்யப்பட்டவர்கள் காணாமல் போனது என்று நெருக்கடியில் மக்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் என அனைவரையும் அடிமையாக்க துடித்தார் இந்திரா காந்தி. தன் சுயலாபத்திற்காக ஜனநாயகத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் குழி தோண்டி புதைத்த காங்கிரசுடன் கொள்கை மறந்து கூட்டணி வைத்து கொள்ளையடிக்கும் திமுக கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை, ஜனநாயகம் என்று பசப்பு வார்த்தைகள் கூறி தமிழர்களை ஏமாற்றி வருகிறது. நள்ளிரவில் பெறப்பட்ட சுதந்திரத்தை இன்னொரு நள்ளிரவிலேயே இழந்தது இந்தியா. வரலாற்றில் இது ஒரு கருப்பு நாளாகும்.